கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi தான் வந்திருக்கோம். ஸோ vaniyambadi சந்தை இப்போ தான் அவங்க வந்து கூட்டிகிட்டு இருக்குது. ஸோ இனிமேல் தான் உள்ளே போயிட்டு பார்க்கணும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஃபாலோ பண்ணுங்க. இன்றைக்கி என்ன விலை நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதாங்க நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் vaniyambadi மாட்டு சந்தை. காலையில் வியாபாரம் வந்து நல்லா சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடுங்க இங்கே வந்து காலையில் வந்து வியாபாரம் போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஹெச்எப்லேயே நல்லா பெரிய சைஸு, என்ன சைஸ் இருக்குது. ஸோ காலையிலாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வந்து சுறுசுறுப்பாக வந்து மாடு வாங்குறதுல வந்து மும்முரமாக இருக்காங்க. இங்கே நிற்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெர்சியோட ஜெர்சி கன்றுக்குட்டிங்க எல்லாம் தான். ஸோ அதிகமாக கலப்பின மாடுங்க தான் ஜாஸ்தியாக வருது. ஜெர்சினங்கள் வரும், ஹெச்எப் கன்றுக்குட்டிங்க வரும். வணக்கம் வணக்கம் வணக்கம். Okay okay. மையா வந்து காலையில் பாருங்க நிற்கிறார்.
ஆ வரும் பதிமூணாயிரம். ஒரு ஆட்டுக்குட்டி வித்தே, ஒரு ஆடு இருபத்தி ஏழாயிரத்தி வித்த போயோ.
நல்லா சூப்பராக ஒரு பசு ஒன்று இருக்குது பாருங்க. பாருங்க. ஸோ நல்லா அருமையான ஒரு பசு மாடுங்க. காலையில் வந்து vaniyambadi சந்தையில் பார்க்குறது நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அது கடனா? இது லோக்கல் மாடுங்களா வந்து வாணியம்பாடிங்களா?
நம்ம லோக்கல் தாங்க, குடியாத்தம்.
குடியாத்தம். எவ்வளோ சொல்லிடுறீங்க?
அண்ணா இருக்கிறார் பாரு, இங்கே நிற்கிறார் பாரு.
எவ்வளோ சொல்லிடுறீங்க? சரி சரி சரி. ஸோ கடை தாங்க, அதை குடியாத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ ஓனர் இல்லைங்க.
வாயா இப்படியே.
ஐயா பாருங்க, ஒரு ஜெர்சி நாட்டு கிடாரி கன்று ஒரு ரெண்டு கொண்டு வந்திருக்காரு. ஒரு எருமை கொண்டு வந்திருக்காரு. இங்கே நிற்கிறதெல்லாம் நம்ம ஜவ்வாது மலை கண்ணுங்க தாங்க, ஃபுல்லாக நாட்டு கண்ணுங்க. ஆ இது ஃபுல்லாக அவர் தானா? Sir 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 super super. So இங்கே நிற்கிறது எல்லாமே நம்ம ஜவ்வாது மலை மாடுங்க தான் ஃபுல்லாக. இந்த ஏரியாவில் எல்லாம் நம்ம வியாபாரிங்க தான் நிற்பாங்க. இந்த பக்கம் நம்ம மீசக்காரெல்லாம் நிற்கிறாரு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே லெவலில் இருக்குது பாருங்க. நல்லா
இந்த கை காட்டியா வீடியோ எடுக்கிறாங்க. நான் கை காட்டு அப்படியே.
யார் கையா நம்ம தான் எடுக்கிறது.
நல்லா குளமான டைப்பில் ரெண்டுமே வந்து காளைங்க அதெல்லாம் ஃபுல்லாக இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்க.
பாரியா அங்க பாரியா
நல்லா பெரிய சைஸு காளை மாடு. கொஞ்சம் உஷாராக நிற்கணும், ஏன்னா எது பாய்ச்சல் மாடு என்னன்னு ஒன்றும் தெரியாது. ஓகே ஓகே. இந்த பக்கம் நம்ம மீசக்கார் நிற்கிறார் பாருங்க.
மீசக்காரர் நிற்கிறார் பாரு.
அவர் தாங்க ஜவ்வாது மலை நல்லா பெரிய வியாபாரி. ஆ அப்படியே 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 நில்லுங்க. மீசக்கார் கொண்டு வர்றதெல்லாம் நல்லா பெரிய பெரிய மாடு தான் கொண்டு வருவார்.
பெரிய வியாபாரியா போட்டாச்சியா என்னத்துக்கு பெரிய
இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு கன்றுங்க கொஞ்சம் இருக்குது பாருங்கள். ஒரு நாலு இருக்குது கன்றுக்குட்டி, ஒரு மூணு கன்றுக்குட்டி, ஒரு மட் ஒன்று மட்டும் நல்லா பெரிய மாடு. இங்கேயும் கொஞ்சம் நாட்டு பசங்க ஆல்ரெடி வந்து சேல் அந்த இதெல்லாம்.
இப்போ தாங்க வந்து இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. அதுவும் பசு தாங்க. எல்லாம் காலையில் முடிஞ்சிச்சா? எல்லாம் முடிஞ்சது அதெல்லாம்? சரி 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 சரி.
வந்தார். இது இது சின்ன நம்ம துட்டு பிடிக்காது இது
கண்ணுக்குட்டி பாருங்க, ரெண்டு கண்ணுக்குட்டி நல்லா மயில கிடாரி கண்ணுங்க.
தக்காளி அப்படியே கொஞ்சம்
சூப்பராக ஒரு ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது.
எங்கிட்ட வந்து வராங்க கிட்ட இப்போ ரெண்டு மாதம் நல்லா சரி வெளியே
ரெண்டுமே நம்மள் தானா?
காத்தால உன்ன துட்டு தரேன்.
இல்லை சார், எந்த எந்த ஒன்று
ஆ சரி சரி சரி. ரன்னிங் குட்டியாண்ணா?
ஆ, ரன்னிங் ரன்னிங்.
ஓஹோ, எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இருபத்தி ஒம்பது.
சரி சரி சரி. எந்த ஊருங்க?
இல்லை சார், ஒடுகத்தூர் சைடு.
எந்த ஊர்? ஆ, ஒடுகுத்தூரா?
ஒடுகத்தூர் ஒடுகத்தூர் சைடு.
ஆ சரி சரி சரி.
நான் இந்த கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக இந்த இந்த கண் ஆப்ரேஷன் பண்ண சரியாக பண்ணல.
ஆ ஆ ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
இந்த முன்னாண்ட கண் பண்ணி அப்படியே பாதி கண்ணில் அப்படியே தண்ணி மாதிரி நிற்கிது.
சரி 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 சரி.
அது கூத்துட்டு ஹாஸ்பிட்டலு
சரிண்ணா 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 சரிண்ணா. ரெண்டா அண்ணன் சொன்ன யூஸ்க்காக தான் வந்து கொடுத்துருக்க கொடுக்குறது வந்து இருபத்தி ஒம்பது ரூபா சொல்லி ரன்னிங் கட்டிங்களாங்க அது.
இன்னும் பல்லுங்களெல்லாம் வைக்கல.
Okay okay. Sir contact number ஏதாவது சொல்கிறீங்கண்ணா?
இல்லை sir. Ah Ah Siraj, phone number சொல்லுண்ணா.
Phone number.
Phone number phone number புது நம்பர் அது.
உங்கள் நம் உங்கள் நம்பர் தெரியாதா?
ஜெயராஜா, என் ஃபோன் நம்பர் சொல்லு. அது புது சிம் அது. இதான் அது அந்த ஃபோன் நம்பர்.
எழுபத்தி நாலு சொல்லிட்டியா?
எழுபத்தி நாலு நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு
நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு தொண்ணூறு
இருபத்தி நாலு தொண்ணூறு. இந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் கன்று இருந்தாங்க. ஒடுகத்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ vaniyambadi சந்தையில் நிற்கிது. ஸோ அண்ணன் சேல்ஸுக்காக கொண்டு வந்திருக்காருங்க. ஸோ வேணுன்றவங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
ஃபோன் நம்பர் இன்னொரு முறை சொல்லு.
இந்த கன்றுக்குட்டி ஒடுகத்தூர்லேருந்து வந்துருக்குதுங்க. ஸோ சேல்ஸுக்காக வந்துருக்குது, ரன்னிங் கன்றுக்குட்டிங்க. ஸோ vaniyambadi சந்தைக்கு வந்துருக்குங்க சனிக்கிழமை. ஸோ இந்த கன்றுக்குட்டி இப்போது சந்தையில் நிற்கிது, இன்னும் சேல்ஸ் ஆகலை. இருபத்தி ஒம்பது ரூபா ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ணா
எழுபத்தி
நாலு
எழுபத்தி நாலு
நாற்பத் நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு தொண்ணூறு.
நாற்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு தொண்ணூறு. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து கேட்டுக்கலாம். கைஸ், இந்த கன்றும் பார்த்தீங்கன்னா வந்து vaniyambadi யில் சேல்ஸுக்காக வந்துருக்குதுங்க. இந்த கன்று எந்த ஊர் ப்ரோ?
காட்டுக்கு வந்தேண்ணா. அது காட்டுக்கு காட்டில் காட்டில்
ஆ புரியல. அதான் காட்டு கன்று தான். எந்த ஊர்?
இங்கே திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் தான். Okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சி. இன்னும் பல்ல வச்சிருக்காதுல்ல?
இல்லை இல்லை.
இல்லை. Okay okay. இது ரன்னிங் ஓடிட்டு இருந்த கண்ணா? ஸோ காட்டிலேருந்து அப்படியே கொண்டு வந்தது தான். ஸோ மெர்சலாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. Okay okay. இருபத்தஞ்சி சொல்லியிருக்கீங்க, ஒரு இருபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவீங்க. Okay okay. இதுவும் கிடாரி கன்று தாங்க. Okay okay. இது ஏதாவது கான்டாக்ட் நம்பர் சொல்கிறீங்களா? சொல்லுங்கள் bro.
Nine seven five zero two four two three one seven.
Nine seven five zero two four two three one seven. உங்கள் பேர் ப்ரோ?
Poovarasan.
Poovarasan. So number சொல்லியிருக்காரு, அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் சேல்ஸ் தான், vaniyambadi க்காக வந்து vaniyambadi சந்தையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாட்டு கன்றுங்களும் இருக்குது பாருங்கள். கிடாரி கன்றுங்க சேல்ஸுக்கு, வளர்ப்பு கன்று குட்டிங்க இதெல்லாம். இந்த வளர்ப்பு கன்று குட்டிங்க நம்ம வாங்கிட்டு போயிட்டு வளர்க்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் வளர்த்தோம்னா நல்லா ரெடி ஆகிடும். ஏருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நாட்டு கன்று குட்டிங்க. ஸோ நல்லா சுறுசுறுப்பான இந்த பசுக்கள் vaniyambadi சந்தை. அண்ணா பாருங்க, கண்ணுக்குட்டியோட ஒரு மாடு, பசு மாடு வந்து கொண்டு வந்திருக்காரு. நல்லா ஜம்முன்னு இருக்கு. முப்பது ரூபா அண்ணா சொல்லியிருக்காங்க. அது திருப்பதி அண்ணா தாங்க இது. கண்ணுக்குட்டி, காளை கன்றுக்குட்டிங்க பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது சேவலால். வர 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 அதெல்லாம் என்ன ப்ரைஸ்ன்னு தெரில. ப்ரைஸு ஒரு அண்ணா சொல்ல மாட்டார். இது என்ன கிராஸா? நாட்டு கிராஸா? Okay okay. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? அண்ணா ஐம்பத்தஞ்சு. சனியாக இருக்காண்ணா? ஆஹா. பல்லு பல்லு சரி பல்லுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. நாட்டு கிராஸ் எப்படியோ குறைஞ்ச ஒரு பத்து லிட்டராவது கறக்கும். நாட்டு கிராஸ்னால் கொஞ்சம் பால் வந்து நல்லா கறக்கும். அப்படியே இங்கே பாருங்க ப்ரோ, நல்ல தரமான மாடுங்க, கண்ணு குட்டியோட இருக்குது. எப்படி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுங்கள். அந்த பக்கம் இருக்குது அதே ஐம்பத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. இதுவும் அந்த ரேஞ்சுக்கு தான், ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க போவோம். கண்ணுக்குட்டியோட இருக்குது. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா காளை கன்று குட்டிங்க.
எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க இது? ஐம்பத்தெட்டா? ஐம்பத்தெட்டு சொல்லியிருக்காங்களாங்க. எத்தனாவது ஈத்து அது மாடு? எத்தனாவது ஈத்து கண்ணுக்குட்டி? ரெண்டாவது ஈத்து. ஆ, சரி சரி. செகண்ட் ஏற்றுங்களாங்க அது. நாட்டு கண்ணுக்குட்டிங்க. இன்றைக்கி நாட்டு பசு மாடுங்க வந்து பார்த்தோன்னா ஜம்முன்னு வந்துருக்குதுங்க. ஒரு நல்லா தரமான க மாடுங்கள்லாம் எல்லாம் கண்ணுக்குட்டியோட நல்லா சைஸு, நல்லா சரி சைஸு. இந்த மாதிரி நல்லா தரமாக இருக்கிறதெல்லாம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. அப்புறம் எல்லாம் நல்லா நம்ம ஊர். எந்த ஊர் மாடுங்கண்ணா அதெல்லாம்? எந்த ஊர் மாடுங்கண்ணா? எந்த ஊர் மாடுங்கண்ணா?
இதுங்களா ஒடுகுத்தூர்.
ஆ, ஒடுக்குத்தூர். ஆ, சரி சரி. எத்தனை உருப்படி எடுத்துன்னு வந்தீங்க?
அஞ்சு மாடு எடுத்துன்னு வந்தோம், ஒன்று விற்றுக்குறோம், இன்னும் நாலு இருக்குது.
அஞ்சு மாடு. ஒன்று, இன்னும் நாலு இருக்கு. அது ரன்னிங் மாடா?
ஆ,
சரி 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 சரி. எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா அது?
அது ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கோம்.
பல்லு?
பல் வந்து கடை பல் இப்போ தான் ஏறுது.
சரி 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 சரிண்ணா சரிண்ணா. அது கடை இப்போ தான் ஏறுதுங்களா? ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க. ரன்னிங் மாடு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம வளர்க்குற மாடுங்க தான்.
நீங்கள் கேளுங்க எப்படி அப்படின்லாம். வெறும் தண்ணி.
எல்லாமே நாட்டு மாடுங்க. அந்த பக்கம் கிராஸ் மாடுங்கள்லாம் அந்த பக்கம் நிறையா இருக்குது. நாட்டு வளர்ப்பு குட்டிங்க எங்கே இருக்குதுங்க பாருங்கள். இதெல்லாம் நாட்டு குட்டிங்க. இதெல்லாம் இன்னும் நாட்டு பஸ்ஸு எல்லாம் இருக்குது. நிற்கிதுங்க, அது வரைக்கும் நிற்கிதுங்க. இந்த வண்டி மாடு ஏதாவது நிற்கிதான்னு அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.
வாண்ணா. ஆ, நான் கேட்குறேன், மாடு நின்று கேட்குறேன். சொல்லிட்டு மரியாதை. நான் மாடு நின்று கேட்குறேன்.
ஆமா,
இல்ல, இது ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. கேட்டேன், எல்லா அடிக்கிறது பரவாயில்ல.
பதினாலு முடியுமா?
உனக்கே தான் அந்த மரியாதை.
ஒன்றும் ஒன்றும் இல்லைங்க.
வலி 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 வலி. மாடு வருது மாடு வருது மாடு வருது. ஏப்பா ஃபுல்லாக அங்கே நிற்கிறதுக்கே வழியில பாருங்க. கண்ணுக்குட்டி அண்ணன் பார்த்தா வளர்ப்பு வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க ஒரு மூணு கொண்டு வந்திருக்காரு பாருங்க. நல்லா செவலாலே ஏதோ நாட்டு கண்ணுக்குட்டிங்க, நல்லா தரமான கண்ணுக்குட்டிங்க எல்லாமே கொண்டு வந்திருக்காரு அண்ணன்.
அதனால தானே.
காளை கன்று குட்டிங்க, இது ஜோடிங்க, வளர்ப்பு கன்று ஏர் கன்று தான். வேணாம் வேணாம் வேணாம்.
ஏ எப்படி ஏன்னா இது எவ்வளோ ஒத்தா?
பார்க்குறாங்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க. ஏறு பல்லெல்லாம் பார்த்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் போவோம். ஆனால் கண்ணுக்குட்டிங்க நல்லா பெருசாக தான் இருக்குது. ஐம்பது நாற்பத்தஞ்சு இது குறையாது. சரியான சைஸில் பெரிய வண்டி மாடுங்க ஒரு ஜோடி. வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா சைஸுங்க, நல்லா பெரிய சைஸு. எவ்வளோ முடிச்சுன்னு தெரில, கேட்போம்.
இல்லை அது கொடுத்துட்டு காசு கொஞ்சம் எண்ணி இருக்கிறேன். தராரு
எந்த ஊர் அண்ணன்?
தரா மாட்டு.
வேணாம். சரி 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 சரி, வேணாம் மாட்டுங்க. நான் எவ்வளோ சொல்லியிருக்குது?
ஒன்று நாற்பது சொல்லிக்குது.
ஒன்று நாற்பது சொல்லியிருக்காங்களாம். சரி சரி சரி, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ
அண்ணா அப்படியே அண்ணா இப்படி திரும்பிடல கொஞ்சம் அப்படியே.
ஆ இப்படி கொஞ்சம் திரும்பா மூஞ்ச காட்டுப்பா.
அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா ஆ ஆ வியாபாரம் பேசுங்கண்ணா. ஒன்று நாற்பது சொல்லியிருக்காங்களா? ஸோ வண்டி காளைங்க, நல்லா தரமான காளைங்க தான்.
இங்கிருந்து போனது பண்ணப்பா அது
நான் கவர் பட்ச செலவு தான். நான் யாருக்குமே வருது வருது இல்லை, கணக்கு தான் யாருக்குமே.
ரெண்டு மூணு வாரமா என்ன ஆயிடுச்சு.
நல்லா செம்மையாக இருங்க வண்டி காளைங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம மியூசிக்காரர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி எத்தனை உருப்படி நான் எடுத்து வந்தீங்க? எத்தனை உருப்படி எடுத்து வந்தீங்க?
நம்ம ஒரு இப்போ விற்றுக்கிறது வரைக்கும் ஒரு ஏழு விற்றுக்கிறோம்.
சரிண்ணா.
இன்னொரு அஞ்சுக்கு பதிமூணு எடுத்து
சரி சரிண்ணா சரிண்ணா. சரி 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 சரிங்க. நம்ம வியாபாரிங்க நல்லா பேசுவாப்புல. ஓகே. நமக்கு எந்த ஊர்ண்ணா?
ஒன்று
பொன்னேரி தான். பொன்னேரி அண்ணா. சரி சரி சரி. ஓகே, பொன்னேரிலேருந்து வந்திருக்காங்க வியாபாரி. நம்ம எந்த மாதிரி மாடல்லாம் எத்தனை வருவீங்க? எந்த மாதிரி மாடுங்கள்லாம் எடுத்துகிட்டு வருவீங்க?
இந்த மாதிரி மாடுலாம் இருபத்தஞ்சி முப்பது காளி மாடு.
ஆ
சென மாடு அஞ்சு இது ஐம்பது அறுபது அவ்வளோ விற்கிது.
சரி சரி.
இந்த மாடு ரெண்டு அறுபது ரூபாய் கேட்டுக்கிறான். எனக்கு தான் எழுபது ரூபா விலை சொல்லுக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி சரி. நல்லா இருக்கு. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரெண்டு ரெண்டு பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்ண்ணா, யாருண்ணா வேணா கேட்பாங்க.
தொண்ணூத்தாறு எழுபத்தி ஏழு எண்பத்தொம்பது அறுபது எழுபத்தாறு எழுபத்தாறு.
தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு ஆ அறுபது எழுபத்தி ஆறு. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அண்ணா பொன்னேரி பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா சந்தையிலும் பார்க்கலாம் அண்ணண்ணா.
இது வேணுமா அது வேணுமா? பாரு ஆலிமீர் சொன்னேன்.
சரி அது
ஆலிக்காலை கூட ஆலிக்காலை.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இன்னைக்கு பரவாயில்லைங்களா? வியாபாரம் எப்படி இருக்குது?
இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் கேட்டு போன வாரத்தை விட இந்த வாரம் பரவாயில்ல.
கொஞ்சம் ஆ சுமார். இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல. ஓய் ஓய் இரு இரு இரு. எத்தனைண்ணா எத்தனைண்ணா எத்தனைண்ணா? ஸோ அவர் தாங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு டீட்டெயிலெல்லாம் வந்து சொல்லுவாப்புல. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்களா, போன வாரத்தை விட இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லைங்க ரேட்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அண்ணன்.
ஏன்னா விடாங்க விடா.
ஓ இங்கேயும் ஒரு ஜோடி வண்டி காளையாக இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து ஒன்று நாற்பது வந்து சொல்லியிருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ரூபாய்க்கு சொல்லுவாங்க, ரூபாய்க்கு மேலே. எவ்வளோ சொல்கிறாங்களா அதை? ஆ ஒன்றா ஜோடி பத்து. ஆ ஜோடி ஒரு லட்சத்து பத்து ரூபா சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து ஐம்பது ரூபா சொல்லிட்டுருக்காங்க. இந்த
எத்தனை போனா துட்டு ஆகுதுல வியாபாரம் இல்ல.
இந்த இருபத்தி மூணு ரூபா வந்து சொல்லிட்டு இருக்காங்களாம் இந்த கிடாரி.
நீ போப்பா நல்லுவா ரொம்ப.
இங்கே ஒரு கண்ணுக்குட்டி பார்த்தீங்க, நல்லா குள்ளமாக இருக்குதுங்க கண்ணுக்குட்டி. ஐயா பிடிச்சிட்டு இருக்காரு. என்ன ஐயா அடங்க மாட்டேங்குதா? குள்ளமாக இருக்குது நல்லா. எவ்வளோ சொல்லிடுறீங்க?
இது பன்னெண்டரை சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ எவ்வளோதான் கேட்குறாங்க?
எட்டரை ஒம்போதுக்கு எட்டுக்கு
கேட்குறாங்க. ஸோ பன்னெண்டு சொன்னாராம், எட்டரை ஒம்பது இந்த மாதிரி ரேஞ்சு கேட்டிருக்காங்களாம். ஸோ மாடுங்கள்லாம் வந்து இப்போ தான் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் இறக்கி கொண்டு வந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறைய மாடுங்க வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்குது.
சொன்னேன், அது ஆடி பாடி வந்துக்குது. அதுக்கு அதுக்காக.